டீ பொடி வச்சு இதுவரையும் யாரும் சொல்லாத ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற எலி, பல்லி, கரப்பான்பூச்சி இது எல்லாத்தையும் ஒரே நாளில் கூண்டோடு விரட்டலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் பல்லி தொல்லை அதிகமாக இருக்குதா? அப்படி இல்லைனா எலி தொல்லை அதிகமாக இருக்குதா? வீட்டுக்குள்ளே கார் பார்க்கிங்லன்னு நிறைய இடத்துல அட்டகாசம் பண்ணுதா? அப்போ நான் இந்த வீடியோ உங்களுக்கானது தாங்க. நம்ம வீட்டில் கரப்பான்பூச்சி அதிகமாக இருந்தாலும் அதையும் இந்த மெத்தடில் கண்ட்ரோல் பண்ணலாம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாங்க. இந்த மெத்தடு செய்கிறதுக்கு நம்ம மெயினாக யூஸ் பண்ண போகிறது டீ பொடி தாங்க. உங்ககிட்ட எந்த பிராண்டு டீ தூள் இருந்தாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிராண்டு தான் பயன்படுத்தணும், இப்படி தான் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நிறைய பேர் எலி தொல்லை, கரப்பான்பூச்சிக்கெல்லாம் கடையிலேருந்து விஷமெல்லாம் வாங்குவாங்க, மருந்துமெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி மருந்து விஷம்னு இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது நமக்கும் குழந்தைங்களுக்கும் அந்தளவு பாதுகாப்பானது இல்லைங்க. இந்த மெத்தடில் வீட்டில் இருக்க பொருள் வச்சு எலி, பல்லி, கரப்பான் பூச்சியை ரொம்ப ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். இதுக்கு நம்ம எடுத்திருக்கிறது ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் போல் டீ பொடி எடுத்திருக்கேன். இது கூட நான் அடுத்து சேர்த்துருக்கிறது பல் விளக்குற Colgate toothpaste எடுத்திருக்கேன். இது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. நான் நாலு ஸ்பூன் டீ பொடிக்கு ஒரு ஸ்பூன் அளவில் பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதில் நம்ம டீ பொடி எதுக்காக சேர்த்துருக்கோன்னா, இந்த டீ பொடி நேச்சுரலாகவே எலி கரப்பான்பூச்சியை அட்ராக்ட் பண்ணோம், அதுக்காக தான் அதை யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பல் விளக்குற டூத் பேஸ்ட் இதில் இருக்கிற கெமிக்கல் எலி, பல்லி, கரப்பான்பூச்சிக்கு செட் ஆகாத. அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது ரொம்ப முக்கியமான பொருள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா, அதாவது பேக்கிங் சோடா. இன்னும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். இந்த பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடரெல்லாம் மனிதர்களுக்கே ஒரு நம்ம ஒரு பிஞ்சு கால் ஸ்பூன் தான் சேர்ப்போம். நான் இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த பொருட்கள் அதிக அளவு எடுத்துக்கும் போது நம்ம வயிறு ஒரு மாதிரி மந்தம் போல் ஆகும். இது நம்ம அதிக அளவு எடுத்துக்கும் போது வயிறு கெட்டு போகுங்க. இதுவே எலி, பல்லி, கரப்பான்பூச்சிலாம் சின்ன சைஸ் பூச்சி, அதுங்க இதை சாப்பிடும்போது அதுங்களோட உடல்நிலை கெட்டு போகும், அதோட வயிறு கெட்டு போகும், ஜீரண மண்டலம் கெட்டு போகும். இதனால அடுத்தடுத்த நாட்களில் எதையும் சாப்பிட முடியாமல் சீக்கிரமாக அது செத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த மூணு பொருட்களையும் நல்லா உங்கள் கைகளால் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக இது போல் பிடிச்சு வச்சுக்கோங்க. இது நம்ம பேஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால ஈஸியாக இது போல் உருண்டைகளாக பிடிக்க வரும். இதில் டீ பொடி சேர்த்துருக்கிறதுனால இந்த வாசனைக்கு இந்த பூச்சிகள் ஈஸியாக அட்ராக்ட் ஆகி இதை சாப்பிட்றதுக்காக வரும். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக இந்த பவுலில் மீதம் வச்சுருக்கோம். இதை நம்ம பின்னாடி எப்படி யூஸ் பண்ணுறோன்னு சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே புரியாது. ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். முதல்ல நம்ம செய்ய போகிறது கரப்பான்பூச்சி வர இடத்துல இந்த உருண்டைகளை வைக்க போகிறோம். நம்ம வீட்டு சிங்க்குக்கு அடியில் தான் அதிகமாக கரப்பான்பூச்சி இருக்கும். அந்த இடத்துல ஒரு உருண்டை போடுங்க. இந்த மாதிரி சமையல் மேடை, அடுப்புக்கு அடியில், சமையல் பாத்திரங்கள் அடுக்கி வச்சிருக்க ஷெல்ஃபு, மளிகை சாமான் இருக்கிற கபோர்டுன்னு எல்லா இடத்துலையும் இந்த உருண்டைகளை சின்ன சின்னதாக நீங்கள் போட்டு விடலாங்க. எந்த வித பாதிப்பும் ஏற்படுத்தாது. நம்ம பாத்ரூம் ஏரியாவில் கெட்ட வாடை வருதுன்னா அந்த கெட்ட வாடையை இந்த உருண்டை நல்லா அப்சர்வ் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஓட்டை வழியாக பூரான் கரப்பான்பூச்சி தொல்லை வருதுன்னா அதையும் இது சூப்பராக கண்ட்ரோல் பண்ணுதுங்க.
இதுவரையும் சொன்ன இந்த ஐடியாக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு பவுலில் மீதமாக கொஞ்சம் டீ பொடி கலந்த அந்த கலவை வச்சுருக்கோம். அதில் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது தண்ணி ஊற்றி நல்லா லிக்விட் ஃபார்மில் கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. உடனே இதை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நம்ம போட்டிருக்க baking soda, baking powder, Colgate paste இதெல்லாம் நல்லா ரியாக்ட் ஆகணும். ரியாக்ட் ஆனால் தான் நம்ம செய்கிற இந்த வேலைக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. இப்போ இது நல்லா அப்படியே நான் ரெஸ்ட்டில் விட்டுருக்கேன். இது ரெஸ்ட்டில் இருக்கும்போதே நம்ம இன்னொரு பொருள் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவு ஃப்ரெஷ்ஷானது இல்லைன்னா வண்டு விழுந்ததுன்னு எதுனாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். நம்ம ஏற்கனவே ஒரு மணி நேரம் டீ பொடி கலந்த தண்ணீர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை இந்த கோதுமை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. மீதம் இருக்கிற தண்ணி வேஸ்ட் பண்ணிடாதுங்க, இதையும் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இந்த கோதுமை மாவை டீ பொடி பேஸ்ட் கலந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் உருட்டி எடுத்த பிறகு இதிலிருந்து நம்ம குட்டி குட்டியான பாலாக தனித்தனியாக உருட்டி வச்சுக்கலாம். எலி நம்ம வீட்டுக்குள்ளே ஒன்று வந்துருச்சுன்னா போதுங்க, ஒன்று ஒன்றா குட்டி போட்டு நம்ம வீடு ஃபுல்லாக எலி ஆயிரும். நம்ம கபோர்டில் புக் இருக்கிற ஷெல்ஃப்னு எங்கே பார்த்தாலும் எலிகள் நமக்கு ரொம்ப அட்டகாசம் பண்ணும். முக்கியமான பேப்பரெல்லாம் கிழிச்சு வச்சிரும். நம்ம கார் ஒயரெல்லாம் கடிச்சு வச்சிருங்க. இதனால நம்மளோட உயிருக்கும் ஆபத்தாகும். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு எலிக்குன்னு விஷயம்லாம் வாங்காமல் இந்த மாதிரி கோதுமை மாவை உருட்டி வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே கரப்பான்பூச்சிக்கு உருண்டை உருட்டி வச்சுருக்கோம். அந்த டீ பொடி கலந்த பேஸ்ட் கலந்த உருண்டையை இதுக்குள்ளே ஸ்டஃபிங் போல் நடுவில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்தீங்கன்னா இந்த உருண்டை எலிக்கு விஷம் போல் வேலை செய்யுங்க. இந்த உருண்டையில் இருக்கிற கோதுமை மாவு வாசத்துக்கு கண்டிப்பாக எலி இதை சாப்பிடும். இது எலி சாப்பிட்டா வயிறு கெட்டு போகும். நாளடைவில் எலி செத்து போக வாய்ப்பு இருக்குங்க. ஒரு முறை இதை சாப்பிட்டுருச்சுன்னா நம்ம வீட்டு பக்கம் வரவே வராது. இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை உருண்டைகள் தேவையோ அத்தனை ரெடி பண்ணி எந்த இடத்துல எலி வருதோ அந்த இடத்த இந்த உருண்டைகளை வச்சு விட்டுருங்க. நீங்கள் ஒரு முறை இந்த உருண்டை ரெடி பண்ணி வச்சிங்கன்னா குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் நல்லாவே இந்த மருந்து வேலை செய்யும். இது நீங்கள் எலிகள் வரக்கூடிய நம்ம வீட்டு கிச்சன் ஏரியா, வீட்டு வாசல் படி, இந்த மாதிரி வாசல் ஓரத்துலலாம் வைக்கும்போது எலிகள் ஈஸியாக இதை சாப்பிட்றோம். குறிப்பாக நம்ம வீட்டு கார் பார்க்கிங் ஏரியாலலாம் நீங்கள் இந்த உருண்டைகளை அங்கங்கே போட்டு விடும்போது நம்ம கார்லையும் எலி தொல்லை இருக்காதுங்க. கார் வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியும் எலி எந்த அளவு ரொம்ப டார்ச்சர் பண்ணோன்னு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கார் இருக்குன்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கிடைக்குதுங்க. டீ பொடி பேஸ்ட்டு கலந்த இந்த தண்ணியை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதையும் நீங்கள் எலி, பல்லி, கரப்பான்பூச்சிக்கு பயன்படுத்தலாங்க. எப்படின்னு பார்க்கலாம். உங்களால் இந்த மாதிரி உருண்டையெல்லாம் உருட்டி வைக்க நேரம் இல்லைன்னா இந்த லிக்விடை நீங்கள் பயன்படுத்துங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த லிக்விடை வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு இதை நீங்கள் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்லையோ ஸ்ப்ரே பாட்டில்லையோ ஊற்றி வச்சுக்கோங்க.
எந்த இடத்துல எலி தொல்லை இருக்குதோ அந்த இடத்துல இந்த தண்ணியை நீங்கள் தெளிக்கலாம். குறிப்பாக வாசல் பகுதியில், கார் பார்க்கிங் ஏரியாவில் இந்த தண்ணியை நீங்கள் தெளித்து விடலாம். இந்த தண்ணியை ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இது நீங்கள் கிச்சன் ஏரியாவில் வச்சுக்கோங்க. அப்பப்போ உங்கள் வீட்டு சமையல் மேடை, இந்த மாதிரி இருக்கிற ஷெல்ஃப், ரேக்குன்னு எந்த இடத்துலனாலும் இதை தெளிக்கலாம். குறிப்பாக நைட் டைமில் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் கரப்பான்பூச்சி, பல்லி நடமாட்டம் இருக்குதோ அந்த இடத்துல தெளித்து விடுங்க. இது போல் இருந்தால் எலி, பல்லி, கரப்பான்ங்கிறது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்காதுங்க.
டீ பொடி.
வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.